கால் பாதங்களில் வீக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். இந்த கால் பாத வீக்கம் எதனால் ஏற்படுது? கால் பாதம் வீக்கம் இருந்தால் இது நம்ம கவனத்தில் வச்சுக்கணுமா, இல்லை சாதாரணமான ஒரு நிலையாக தான் இது இருக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். கால் பாதங்களில் வீக்கம் இருக்குன்னா எந்தெந்த கண்டிஷனில் இருக்கும்? முக்கியமாக நம்ம ரொம்ப நேரம் நம்ம ட்ர ட்ராவல் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் நிறைய பேர் சொல்கிறது, மேம் நான் வந்து ட்ராவல் பண்ணேன், ஸோ நைட் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணோம், இல்லை அடிக்கடி ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது கால் வீக்கம் வருது. சாதாரணமாக நம்ம ட்ராவல் பண்ணும்போது பார்த்தோம்னா கால் வீக்கம் வருதுன்னா இது நார்மலாக ஒன் ஆர் டூ டேஸில் நமக்கு சரியாயிடும். இல்லை நமக்கு வேறு ஏதாவது உடல்நல பிரச்சனைகள் இருந்து அதனால் நமக்கு கால் பாதங்களில் வீக்கம் வருது, கால் பாதத்துக்கு மேலே வந்து பார்த்தோம்னா நல்ல ஒரு எடிமா ரெண்டு சைடும் ஃபார்ம் ஆகிருக்கும், ஃபீடல் எடிமா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கையில் வச்சு அழுத்தி பார்க்கும்போது, விரல்களை வைத்து அழுத்தி பார்க்கும்போது நல்ல குழி விழுற மாதிரி இருக்கும்.